வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். என்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அவர்களும், குரு வணக்கம் பாட அருள்நிதி கார்த்திகேயன் நாகேந்திரன் ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிறை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். குரு வாழ்க, குருவே குரு வணக்கம்.
எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தால் அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போராற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். இப்பெருமை இயல்பூக்க நியதியாகும். எவர் ஒருவர் குருவை மதித்தொழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தினில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும். பிறவி பயனை நல்கும். வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று நமக்காக அருமையானதொரு 9 மைய தவம் நடத்திய அருள்நெறி அருளையா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருளையா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல் நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞான களஞ்சிய கவி விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன் அம்மா. ஐயா தயாரா வந்திருக்கீங்களா அந்த பாடலுக்கு? கார்த்திகேயன் ஐயா
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா. அம்மா சொல்லட்டுங்க ஐயா.
வாழ்க வளமுடன். நன்றி ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இணைப்பில் இணைந்துள்ள சிகாகோ மனவளக்கலை இருபால் மெய் அன்பர்களுக்கும் எனது வணக்கமும் வாழ்த்துக்களும்.
இன்றைய ஞான களஞ்சிய கவி எண் 1567, கவலை சினம் ஒழிக்க வழி என்ற தலைப்பில். சினம் கவலை எனும் இரண்டும் மனிதர் வாழ்வை சீரழிக்கும் நச்சாகும், உணர்ந்து கொள்வீர். மனவலிவும் உடல் வலிவும் முயற்சி மற்றும் மதிநுட்பம் ஆராய்ச்சி குலைந்து போகும். தினம் சிறிது நேரம் இதற்கென ஒதுக்கி சிந்தித்து சீர்திருத்த இவ்விரண்டு இனம் இனி என்னிடத்து எழாமல் காப்பேன் என்று பலமுறை கூறு வெற்றி கிட்டும். இது மகரிஷியின் கவி. சினம் டெபனிஷன் பார்க்கலாம். சினம் எழ காரணம் சீரமைக்கப்படாத ஆசையானது செயலாகாமல் தடைப்படும் போது நீக்க எழும் ஆர்வமே சினமாகும். இது உணர்ச்சி வயப்பட்ட பகை உணர்வாகும். ஆசைக்கு தடை வரும்போது அந்த தடையை வென்றுவிட வேண்டும் என்ற வேகம் உயிரில் பிறக்கின்றது. அந்த தடையை நீக்க உயிர் எழுச்சி பெறுகின்றது. அதுவே சினம். போதிய வலுவான சூழ்நிலையில்தான் சினம் எழும். பிறகு அதுவே பழக்கமாகிவிடும். அடிக்கடி சினம் எழுந்து கொண்டே இருக்கும். சினத்திற்கு கோபம், வெகுளி, குரோதம், சீற்றம் என பல பெயர்கள் உண்டு. கவலை உடலுக்கோ மனதிற்கோ சிக்கல் வரும்போது அந்த சிக்கலை சந்திக்க போதிய பலமில்லாத மனநிலையைத்தான் நாம் கவலை என்கின்றோம். ஒன்றை தவறாக கணக்கிட்டு அந்த எண்ணமே ஆசையாகி அந்த ஆசை தடைப்படும் போது தன்னில் எழும் இயலாமையே கவலை எனப்படுகின்றது. கவலை என்பது ஒரு வகை உளநோய். கவலை என்ற சொல்லுக்கு ஏற்றம், அதாவது தண்ணீர் இறைக்கும் கருவி என்றொரு பொருளும் உண்டு. ஏற்றம் என்ற கமலை விரைவாக தண்ணீரை கிணற்றிலிருந்து வெளியேற்றிவிடும். அதே போல் மனக்கவலையும் உடலிலிருந்து அதிக வேகத்தில் உயிராற்றலை வெளியேற்றிவிடும். திறமையின்மை, அச்சம் இவை இரண்டும் கவலைகளை பெருக்கும் காரணிகளாகும். இயற்கையின் ஒழுங்கமைப்பை அறியாததும் எளிதில் தீர்வு காணத்தக்க கூர்மையான அறிவை வளர்க்கும் பயிற்சியின்மையும் திறமையின்மையாகும். தவறான செயல்களின் விளைவை கண்டோ அல்லது தனது வாழ்வின் போக்கில் ஊறு விளைவிக்கும் என்று கற்பனை செய்து கொண்டோ துணிவிழந்து வருந்துதல் அச்சம். இந்த இரண்டும் தான் கவலைகளை பெருக்கும் காரணிகளாகும். கவலையால் உடல் மற்றும் உள்ள நலன்கள் கெடுகின்றன. வாழ்வே தோல்வியாகவும் துன்பமாகவும் அமைந்து விடுகின்றது. கவலையை ஒழிக்க வேண்டுமாயின் இயற்கையின் ஒழுங்கமைப்பை நாம் நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். சிந்திக்கும் திறனை பெருக்கிக் கொள்ள வேண்டும். தன்னம்பிக்கை வேண்டும். முயற்சி வேண்டும். நமக்கு துணிவு வேண்டும். கவலை என்றால் மகரிஷி ஒரு வரையறுக்கின்றார். கேப்லஸ் வலை, கற்பனை வலை. உடலின் களங்கங்களாகிய நோய்களும் உள்ளத்தின் களங்கங்களாகிய வாழ்க்கை சிக்கல்களும் கவலையாக நமக்கு மாற்றம் பெறுகின்றன. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். சினம் கருவழியே உருவ அமைப்பு தொடர்ந்து வருவது போல் கருவழியே சினம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஆராய்ந்து பார்த்தோமானால் மனிதனுக்கு முந்திய நிலையில் உள்ள விலங்குகளில் கூட கோபம் உண்டு. ஒருவர் காலை 9 மணிக்கு புகை வண்டியை பிடிக்க வேண்டும். 8:30க்குள் உணவை முடித்து கிளம்ப வேண்டும். ஆனால் 8:15 மணி வரை வீட்டில் சமையல் தொடங்கவில்லை என்றால் கணவர் மனைவியின் மேல் கோபப்படுகின்றார். மனிதனும் கோபமும் வேறு வேறு அல்ல. மனிதன்தான் கோபமாக மாறுகின்றான். யார் யாரிடம் அடிக்கடி சினம் ஏற்படும் என்றால் நமக்கு நெருங்கிய நண்பர்கள், சுற்றத்தார், கணவன் மனைவியிடம், மனைவி கணவனிடம் தான் கோபப்படுகின்றோம். தன்னைத்தான் காக்கின் சினம் காக்க காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். பிறர் உள்ளத்தை சினம் புண்படுத்துகின்றது. தன்னையும் பிறரையும் கெடுத்து தற்காலத்திலும் துன்பம் உண்டாக்கி பிற்காலத்திலும் துன்பம் நீட்டிக்க செய்கின்றது. பழக்கத்தின் காரணமாக விளைவாக காரணம் இல்லாமல் கூட சினம் வரும். சினம் கொள்ளல் தற்கொலைக்கு ஒப்பாகும். சினம் கொள்வார் தம்மை தாமே தீயால் சுட்டு செத்திடுவார் ஒப்பாவார். சினம் கொள்வார் தாம் மனம் கொண்டு தம் கழுத்தை தாமே வெய்ய வாள் கொண்டு கிழித்திடுவார் மானுவாராம். மானுவார் என்றால் மயங்குகின்றார் என்று பொருள். தினம் கோடி முறை மனிதர் சினத்தில் வீழ்வார். சினம் பிறர் மேல் தாம் கொண்டு கவலையாக செய்தது எண்ணி துயர்கடலில் வீழ்ந்து சாவார். வேகாத மனம் கொண்டு களித்து வாழ்வீர் மேதினியில் எது வந்தால் நமக்கு என்னென்று என்கின்றார் பாரதியார். சினத்தை பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தரைந்தான் கைப்பிழையாதற்று என்பது திருக்குறள். சினம் ஒரு சங்கிலி தொடர். அதாவது உயரதிகாரி ஒருவர் மனைவியின் குழந்தையின் மீது கோபப்படுகின்றார். எனவே மனைவி உயரதிகாரியிடம் கோபப்படுகின்றார். உயரதிகாரி அந்த கோபத்தோடு சென்று தான் பணிபுரியும் அலுவலகத்தில் உள்ள பணியாளரிடம் கோபப்படுகின்றார். அதனால் அவர் அவரது வீட்டிற்கு சென்று தனது மனைவியிடம், மனைவி தனது குழந்தையிடம், இங்ஙனம் சினம் ஒரு சங்கிலி தொடர் போல் சென்று பலருக்கும் துன்பத்தை விளைவிக்கின்றது. செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான். சினம் கொள்ளும் வாய்ப்பிருந்தும் பொறுமையுடன் இருப்பவனை குறள் செல்லிடத்து காப்பான் சினம் காப்பான் என்கின்றது. வினாடிக்கு 25 முதல் 30 சைக்கிள்ஸ் per second மன அலை சுழல் வேகம் எடுக்கின்றது சினம் கொள்ளும் போது. அதிக சினமானது உடலால் தாங்கிக் கொள்ள முடியாத போது 30 முதல் 40 சைக்கிள்ஸ் per second மன அலை சுழல் வேகம் மாறுகின்றது. எனவே சினத்தால் கண்கள் சிவக்கின்றன, நாக்கு குழறுகின்றது, முக அழகு கெடுகின்றது, உடல் கை கால்கள் நடுங்குகின்றன, இதயம் படபடக்கின்றது, பிபி அதிகமாகும், மனம் தடுமாறுகின்றது, தன்னையே மறக்கச் செய்கின்றது. என்ன செய்கிறோம் என்று தெரியாமலேயே நாம் சினம் கொண்டு கொண்டிருக்கின்றோம். உயிராற்றல் அதிகமாக செலவாகின்றது. படபடப்பால் நமக்கு நரம்புகள் பலவீனமாகின்றது. கண் நோய், நாக்குப்புண், வயிற்றுப்புண், மற்ற மலச்சிக்கல் போன்ற நோய்கள் சினத்தினால் உருவாகின்றன. குடும்பத்தினரின் வெறுப்பு, சாபம் வந்து சேர்கின்றது. எனவே சினத்தை இருப்பு கட்டினால் வஞ்சமாகும். சினம் கொள்பவரிடம் பொறுமை காப்பது, வாழ்க வளமுடன் என வாழ்த்துவது, வஞ்சம் கொள்பவரிடம் மன்னித்து விடுவதே நலம். சினம் வருவது போல் நாம் நடிக்கலாம். ஆனால் யாரிடம் என்றால் அடம் பிடிக்கும் குழந்தையிடம், கபடமனம் படைத்த வேலையாட்களிடம் நாம் சினம் கொள்வது போல் நடித்தாக வேண்டும். தன்முனைப்பு காரணமாக நாம் விட்டு கொடுப்பவர்களே கணவன் மனைவியரில் சிறந்த அறிவாளி. சினத்தின் மறுவடிவம் கவலை. சினம் உடனே வெளிப்படுத்தவில்லை எனில் இருப்பு கட்டப்பட்டு வஞ்சமாக மாறும். யார் மேல் எழுந்ததோ அவரை நாம் மன்னித்து விட்டால் வஞ்சமாக மாறாது, கவலைக்கும் இடமில்லை. சினம் கொண்டு ஒருவர் நமக்கு தீங்கு செய்தால் அவரை நாம் வாழ்த்த வேண்டும். நமது பாவப்பதிவுகள் அவர் மூலம் நீங்கிவிட்டது என மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். இதைத்தான் இடுக்கண் வருங்கால் நகுக அதனை அடுத்தூர்வது அஃதுப்ததில் என்கின்றார் வள்ளுவர். மீண்டும் மேல் மற்றும் இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல். தீங்கு செய்தவருக்கும் அவர் நாணும்படி நாம் நன்மையே செய்துவிட வேண்டும்.
உலகத்தில் சினத்தின் மூலமாக தோன்றிய போர்கள் ஏராளம். மனித குலம் அடைந்த கேடுகளும் அழிவும் எண்ணிலடங்காதவை ஆகும். சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏம புனையை சுடும். ஏம புனை என்றால் பொன் போன்ற தூய்மையான நட்பையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம், உறவையும் எடுத்துக்கொள்ளலாம். இனம் என்றால் உறவினர்கள். சோ சினத்தினால் நட்பும் முறிந்துவிடும், உறவினர்களையும் இது துண்டித்துவிடும். இதையே அம்பலவான கவிராயர் கோபமே பாவங்களுக்கெல்லாம் தாய் தந்தை, கோபமே குடிகெடுக்கும், கோபமே ஒன்றையும் கூடிவர ஒட்டாது, துயர் கொடுக்கும், பொல்லாது, சீர்கேடு, உறவறுக்கும் என்றெல்லாம் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் கூறுகின்றார். அறவாழ்வு வாழ்பவர்களிடம் கோபமே மரளி முன் கொண்டு போய் தீய நரக குழியினில் தள்ளும். மரளி என்றால் யமன். குமரகுருபரர் அகந்தை என்ற ஆணவத்தை வேருடன் அகழ்ந்து எடுத்தால் மட்டுமே கோபம் என்ற விளைச்சலை தடுக்க முடியும் என்கின்றார். அதை இப்பாடல் வரிகளில் அகந்தை கிழங்கை அகழ்ந்து எடுக்கும் தொழும்பூர் உளக்கோயிலுக்கு ஏற்றும் விளக்கே என மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழில் விளக்குகின்றார். கோபத்தை நாம் பொறுமையால் வெல்லலாம். அறவாழ்வு வாழ்பவர்களிடம் சினம் ஒரு நிமிடம் கூட தங்காது. எனவே பொறுமையால் மட்டுமே சினத்தை வெல்ல முடியும். குணமென் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிதென்பது குறள். சினத்தால் எங்கும் எப்போதும் எவ்வித நன்மையும் இதுவரை நடந்ததாக வரலாறு இல்லை. எனவே தீயவர்களையும் கொடியவர்களையும் மன்னித்தல் தான் சிறந்தது. திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோனொந்து அறனல்ல செய்யாமை நன்று. சினத்தினால் ஒருபோதும் திருத்தமும் வராது. எழுந்த சினம் செயல்படவில்லையேல் தண்டிக்கவோ சீரழிவு செய்யவோ முடியாத சூழ்நிலையில் எதிரி வலுப்பெற்றிருக்கும் போது அல்லது எதிரியே இல்லாத நிலையில் சினமே கவலையாகவும் கண்ணீராகவும் மாறிவிடும். எனவே சினத்தை அடியோடு நாம் ஒழித்துத்தான் ஆக வேண்டும். யார் யார் மேல் சினம் வருகிறது என்று நாம் ஒரு பட்டியல் தயாரித்துக் கொள்ள வேண்டும். யார் மீது அடிக்கடி அதிகமாகவும் கோபம் வருகின்றதோ அவர் பெயரை நாம் முதலில் எழுதி கொண்டு அதனால் அடுத்ததாக யார் மீது சினம் வருகிறதோ அவர்கள் பெயரை இரண்டாவதாக மூன்றாவதாக என்று 10 முதல் 15 நபர்கள் பெயரை நாம் எழுதி கொண்டு ஒரு இடத்தில் அமைதியாக நாம் அமர்ந்து கொண்டு ஒரு 15 நிமிட நேரம் தவம் செய்துவிட்டு இப்போது பட்டியலில் உள்ள முதல் நபரை எடுத்துக்கொண்டு அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பென்ன, சினம் எழ காரணம் என்ன, இழிவதற்கான காரணத்தில் நமது பொறுப்பு எவ்வளவு, அதை தவிர்க்கும் வழிகள் என்ன, வினாக்களுக்கு விடை காண வேண்டும். நமக்கும் அவருக்கும் உள்ள உறவு அவருடைய சொல்லல் செயல் மட்டும் காரணமா அல்லது நமது பொறுப்பு என்ன, அவரிடம் இனி சினம் கொள்ள மாட்டேன் என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். மேலும் அவரை வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தவும் வேண்டும். முதல் நபரோடு சினம் கொள்வதில்லை என பயிற்சியை நாம் ஒருமுகப்படுத்தி செய்ய வேண்டும். பின்பு பட்டியலில் குறிப்பிட்டுள்ள இரண்டாவது நபரோடு இதே போல் நாம் சினம் கொள்வதில்லை என்று சங்கல்பம் செய்து கொள்ள வேண்டும். அத்தகைய அன்பு உருவத்தின் மீது, அன்பு கொண்ட நண்பர் மீது, உறவினர் மீது நாம் சினம் கொள்வது தகாது என்று மனதில் சங்கல்பம் செய்யும் போது தோன்றும். இன்று முதற்கொண்டு அவர் மீது நாம் சினம் கொள்ள மாட்டேன். சங்கல்பம் என்றால் மனதின் அடித்தளத்தில் நின்று ஆணை செய்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த ஆணையை மதித்து வாழக்கூடியவர்கள்தான் வாழ்வில் முன்னேற முடியும். பிறர் மனதில் மதிப்பும் பெற முடியும். யார் மீது சினம் கொண்டோமோ அவரை அடிக்கடி எண்ணி இந்த உறுதிமொழியை நாம் வலுவாக்கி கொள்ள வேண்டும். அதே போல்தான் கவலையும், கவலையை 4 வகையாக பிரித்து கொண்டு உடனடியாக தீர்க்க வேண்டிய கவலை, ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்ற நிலையில் அது மாற்ற முடியாத சிக்கலாகும். தள்ளி போட்டால் காலத்தால் சமுதாயத்தால் நடந்துவிடும். எனவே கவலைப்படுவதால் நடக்கப் போவதில்லை என்று தள்ளி போட வேண்டும். சில சிக்கல்களை அலட்சியப்படுத்த வேண்டியது, இது ஒன்றுமில்லை என்று விட்டுவிட்டால் தானாகவே காலத்தால் மறைந்துவிடும். உடனடியாக தீர்க்க வேண்டிய சிக்கல்களை நாம் காலம் தாழ்த்தினால் துன்பம் வரும். இவ்வாறு பிரித்து கொண்டு இருக்கக்கூடிய சிக்கல்களுக்கெல்லாம் நாம் தீர்வு கண்டுபிடித்து விடலாம். இயற்கை அமைப்பில் தெளிவு, இயற்கை இயல்பில் நம்பிக்கை, இவற்றுடன் விளைவறிந்த விழிப்பு நிலையோடு நாம் என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்து சினம் மற்றும் கவலையற்ற வாழ்வு வாழலாம் என்று கூறி என்னுடைய சிந்தனையை இந்த அளவில் நிறைவு செய்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். கவலை சினம் ஒழிக்க மிகச் சிறப்பாக மேற்கோள்களோடு விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி முத்துச்சுடர்கொடி வெங்கடேஸ்வரன் அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி கார்த்திகேயன் ஐயா அவர்களும் பிரம்மஞான கவி பாட அருள்நிதி பிரதீப் துரை ஐயா அவர்களும், உலக நல வாழ்த்து பாட அருள்நிதி முத்துச்சுடர்கொடி அம்மா அவர்களும். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்பின்னாம், இதன் திணிவு மடிப்பு வில சுழலும் நுண்பின்னாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நீலலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா.